ஏண்டி பூமாரி, மணி வேற 7 மணி ஆயிடுச்சு, இன்னும் அப்பா அம்மாவை காணா. நீ ஒரு ஃபோன் அடிச்சு கேளு அப்பா கிட்ட எங்க வந்துட்டு இருக்காருன்னு. அக்கா, என் ஃபோன்ல நேத்தே ரீசார்ஜ் முடிஞ்சிடுச்சுக்கா. இன்னைக்கு ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கு போனும் போகாது, ஒண்ணுமே வரல, நெட்டு எதுவுமே யூஸ் பண்ண முடியல. அப்பா கிட்ட போடணும் சொல்லலான்னு பார்த்தேன், இன்னைக்கு அங்க கிளம்பி போயிட்டாங்க. அட போடி நீ ஒருத்தி, கண்ட நேரத்துல போன் வச்சிருப்ப, நெட் யூஸ் பண்ணிட்டு இருப்ப. இப்ப பாரு முக்கியமான நேரத்துல போன் இல்லைன்றப்போ நான் என்னக்கா பண்ண முடியும்? அதுக்கு நேத்தோட ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு, அதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். அப்பா பண்ண பண்ண சொன்னா இருமா முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. இப்ப முடிஞ்சு போச்சு, இப்ப என்ன பண்றது? சரிடி, போனு தான் பண்ண முடியாது. போன் கூட அப்பா போடல, அப்பா போட்டிருப்பாரு, நேரம் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது சொல்றதுக்கு போன் போட்டிருப்பாரு, அது கூடமா போடல. அக்கா போன் வந்திருக்குதுக்கா, 2 தடவை போன் போட்டிருக்காரு 5:30 மணிக்கு. ஆனா நாம எடுக்கலையே அப்ப. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா போன் போட்டிருக்குது, ரிட்டர்ன் என்னால போடவும் முடியல. அட போடி நீ ஒருத்தி. ச்சே, ஏன் இன்னும் காணா? எப்பவே போனாங்க, இன்னுமா? அப்பா வாங்கப்பா, அம்மா வாமா.
மடியே கௌசல்யா, என்னம்மா நேரம் ஆயிடுச்சு, என்ன அப்பா அம்மா ஒன்றும் காணான்னு பார்த்துட்டு இருந்தியா?
ஆமாப்பா, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் காணாமே. ஃபோன் போடலான்னு பார்த்தா பூமாரி வேற இன்னைக்கு நேத்தோட ரீசார்ஜ் முடிஞ்சிடுச்சு, அதனால ஃபோன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாப்பா. சரி நீங்களாவது போட்டீங்களான்னு பார்த்தா நீங்க போடுறீங்க, ஆனால் எடுக்கலன்னா எப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டே இருந்தப்பா. வாங்க, ஏன்ப்பா லேட் ஆயிடுச்சு?
அப்படியாம்மா? அதானே நான் என்னடா இது திரும்ப ஃபோன் போடவே இல்லையே, சரி நாம் இதோ கிட்ட தானே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மறுபடியும் போடலை.
கௌசல்யா, இட்லி அரைக்கிறதுக்கு அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு போனேன்டி, இன்னாடி பண்ண அப்படியே இருக்குதா? நான் வேற சீக்கிரம் வந்துடலான்னு ஊற வச்சுட்டு போனேன், அங்கே போனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் அது அப்படியே இருக்குதா? அரைச்சி அடி. அரைச்சிட்டேம்மா, நான் 6 மணிக்கே அரைச்சிட்டேன். என்ன இன்னும் வர லேட் ஆகுது, சரி அரைச்சி வச்சிருவோம் சொல்லிட்டு 6 மணிக்கு அரைச்சி முடிச்சு வச்சுட்டேன் நானு. சரிடி, அரைச்சிட்டியா? சரி சரி. அப்பா அப்பா, நாளைக்கு நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் ஒரே ஸ்பெஷல் தான்ப்பா நாளைக்கு.
எம்மாடிய பூமாரி, என்னம்மா சொல்ற? நாளைக்கு மட்டன் குழம்பு மட்டன் வறுவலா? என்ன நாளைக்கு மட்டன் சாப்பிடணும் போல இருக்குதா?
அப்பா நீங்க போயிட்டு வாங்கிட்டு வர தேவையில்ல, நம்ம அப்பத்தா தான் ரெண்டு ஆட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க, நாளைக்கு அதை ஆக்கி சாப்பிடலாம். ஏண்டி கௌசல்யா, ஏண்டி சொல்றாவ இதை உளறி கிடக்குற? என்ன என்ன அத்தை ஆட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க? அட அது ஏமா கேக்குற, இந்த அப்பத்தா இருக்கிறாங்களே, ஒரு ரெண்டு ஆடு வந்து நம்ம தோட்டத்துல இருக்க செடியெல்லாம் கொஞ்சம் மேய்ஞ்சிடுச்சுமா, அதுக்காக அப்பத்தா அந்த ரெண்டு ஆடையும் பிடிச்சி கட்டி வச்சிருக்காங்கம்மா.
அம்மாடி கௌசல்யா, என்னம்மா சொல்ற? ஆட்டை அம்மா கட்டி வச்சிருக்காங்களா? ஓ, அதான் ஆடு சத்தம் கேக்குதா? நானும் எங்க இருந்து கேக்குதுன்னு பாக்குறேன். வா வா. யோ யோ, ஏன் அம்மா அப்படிலாம் பண்றாங்க? சரி வா, உள்ள வா.
ஆட என்ன இது ஆடுன்னு தெரியலையா? மதியானத்துல இருந்து இப்படியே கத்திக்கினே உட்காந்து இருக்குது, வாய் வலிக்குமா என்னன்னு தெரியலையா? ராத்திரி ஆயிடுச்சா பொழுது போயிடுச்சு, நாங்க வாயை மூடுதா பாறான். இன்னைக்கு ஒரு ராத்திரி காலை விடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை ஈத்துட்டு போயிட்டு ஆடு கறியில போட்டுட்டு உன்னை அறுத்துற வேண்டியதுதான்.
அம்மா என்னம்மா இதெல்லாம்? யார் வீட்டு ஆடு எதுக்குமா அப்படி கட்டி வச்சிருக்க நீ?
எப்பா முத்தையா, வாப்பா வாப்பா, அந்த கதையை ஏன் கேக்குற? போய் தோட்டத்தை பாரா. அங்க செடி எல்லாம் வளர்ந்த செடி எல்லாம், அந்த கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி எல்லாத்தையும் தின்னுடுச்சுப்பா வந்து. எவனே தெரியல வந்து ஆட்டை இங்க போய் விட்டு அம்மா இங்க உட்காந்து இருக்கிறா. வருவா வருவான்னு பார்த்தா வரவே இல்லை. அதான் ஆட்டை இப்படி கட்டி வச்சுட்டேன். நாளைக்கு உன்னை எடுத்துன்னு போயிட்டு கறிக்கல்ல கொடுத்துருன்னா உன்னை அரிஞ்சிருவான். அட என்னத்த நீங்க இப்படி பேசுறீங்க? யார் விட்டு ஆடே தெரியல, அதை போய் எப்படி விற்க முடியும்? யோ யோ, நீங்க இதை மதியமே அனுப்பியிருக்கலாம். அப்படியே வரலையே, நானும் பாக்குறேன் சாமர்த்தியமா வரவே இல்லையே. நானும் அங்க உட்காந்து பார்த்தேன் அம்மா நேரம். சரி வருவா, அவளுக்கு என்ன ஒரு நாலு ஏறி ஏறி அதுக்கப்புறமா அவளை அனுப்பிடலான்னு பார்த்தா வரலையே.
அட அம்மா, என்னம்மா நீங்க தேவையில்லாத வேலைலாம் பார்த்து வச்சிருக்கீங்கம்மா. நீங்க வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து இந்த மாதிரிலாம் வந்து நீங்க வேற இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. யார் ஆடே தெரியல, வந்து சண்டை போட போறாங்க. சரி கட்டி வச்சிட்டீங்களா? ஐயோ, அதுக்கு வேற என்ன சாப்பாடு போடுறது? சோ சரி, நீங்க உள்ள போங்கம்மா. அது இன்னைக்கு ஒரு ராத்திரி இருக்கட்டும், இப்போ எதுவும் நம்ம அனுப்ப முடியாது, யார் இதுன்னு தெரியல. காலையில நீங்க தெரு பக்கமா விட்டுருங்க, அது சரியான இடத்துக்கு போயிடாது, நம்ம வீட்டுல இருக்குது அவளை.
என்னடா நீ இப்படி பேசுற நீ? அதெல்லாம் அனுப்ப கூடாது. ஏன் அனுப்பணும்? அதெல்லாம் யாரும் வரட்டும், வந்து பதில் சொல்லிட்டு இட்டு போட்டோம்.
அம்மா சொல்றதை கேளுங்கம்மா, போங்கம்மா நீங்க. இதெல்லாம் தேவையில்ல, வேணாம்மா நமக்கு, உள்ள போமா.
இது என்னதான் சீட்டு இது? அப்பயே பிரித்து பார்க்கலாம் பார்த்தா உடனே அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் கார் ஓட்டுன்னு போயிட்டா நேரமே இல்லை. என்னதான் இருக்குன்னு பிரித்து பார்ப்போம். அகஸ்டின், என் பேர் லாவண்யா. நான் யாருன்னு யோசிக்கிறீங்களா? நான் வேற யாரும் இல்லை. நீங்கள் அங்கே டாக்டர் வீட்டுக்கு வரீங்களே, அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு தான் நான். நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் உங்களை பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுறதையும் அவங்க உங்ககிட்ட பாசமாக பேசுறதையும் எல்லாத்தையும் நான் கவனிச்சிருக்கேன். உங்களை பார்க்கும்போதே எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் காரில் கூட வந்தோம். ஆனால் இப்போ உங்ககிட்ட என்னால் முழுசாக பேச முடியல. டக்குன்னு எங்கள் வீடு வந்துருச்சு. சரி, மறுபடியும் உங்ககிட்ட பேசணுமேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் நீங்கள் வந்தீங்க. ஆனால் உங்ககிட்ட நேரடியாக பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால தான் சரின்ட்டு டக்குன்னு லெட்டரை எழுதி உங்கள் பக்கத்தில் தூக்கி போட்டேன். இந்த லெட்டரு கீழே ஒரு நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் என்னோட நம்பர் தான். என்னடா இது லெட்டர்லாம் லெட்டர் கொடுக்குறேன், அது கீழே நம்பர்லாம் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவருன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது காரில் நீங்கள் பேசுனதை வச்சு. அதனால தான் தைரியமாக அந்த நம்பரை கொடுத்துருக்கேன். நீங்கள் எளிமையாக இருக்கிறதும் நீங்கள் பேசுறது நடந்துக்கிறது எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. உங்களோட விருப்பத்தை என்னன்ட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்லுங்கள். ஓ, இதனால தான் அந்த பொண்ணு நம்மக்கிட்ட எதுவும் பேசாமல் நின்றுட்டு இருந்தது போல. அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போச்சு. அப்புறம் வந்து இந்த லெட்டர் தூக்கி போட்டு திரும்பி உள்ளே போயிடுச்சா? இதனால தான் அந்த பொண்ணு நம்மக்கிட்ட காரில் இருக்கிறப்ப உங்கள் ஊர் என்ன, உங்கள் பேர், உங்கள் குடும்பம் பற்றிலாம் கேட்டுச்சு போல. ஆனால் அப்புறம் கேட்டுட்டு ஏன் எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிச்சு. ஓ, ஒரு வேளை நம்மக்கிட்ட பேசுனதுனால அப்படி நினச்சிக்கிச்சு போல. ஐயோ, இது என்னாலேயே நம்ப முடியலையே. என்ன இது, ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட வந்து தானா இந்த அளவுக்கு பேசுதே. இதெல்லாம் புதுசா இருக்கே நமக்கு.
என்ன என்ன இவ பேசுறான், இது ஏதோ பேசுறானே.
ஐயோ, கார்ல எத்தனையோ நாள் எங்கெங்கேயோ போயிருக்குமே. நமக்கு லவ் பண்ணணும்னு ஆசை இருந்ததுதான். ஆனா நம்மள யார் லவ் பண்ணுவா? நம்மளே ஏதோ டிரைவரா இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஐயோ, நம்ப முடியல, நம்ப முடியல. சரி, என் ஃபோன் எங்க? என் ஃபோனை எங்க வச்சேன்னு தெரியலையே. இரு, மொதல் என் ஃபோனை எடுத்துட்டு வரேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா பாரு. யாரு யாரு நம்ம அண்ணனை போய் பிடிச்சிருக்கு சொல்லியிருக்கிறது? யாருன்னு தெரியலையே. பேரு லாவண்யா. எந்த இடம் தெரியலையே, யாருன்னு தெரியலையே, ஒரு போட்டோ கூட இல்லையே. ஒரு லவ்னாலே நமக்கு ஒரு ஃபீலிங் வேற வந்துருது. சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, இவ வேற வந்துருவான், அப்புறமா பாத்துக்கலாம் இதை.
ஐயோ, இந்த ரெண்டு ஆடு மட்டும் எங்க போச்சுன்னே தெரியலையே. எல்லாத்தையும் மொத்தமா தானே மேய விட்டேன். இந்த ரெண்டு மட்டும் எங்க போச்சுன்னு தெரியல. வர வருன்னு பார்த்தா வரவே இல்லையே. அம்மாடியா அம்மாடியா, யார் ரெண்டு ஆட்டை பாத்தியா மணியா? ஏதாவது ஆடு ரெண்டு தனியா வந்தது அந்த பக்கம்? எங்கேயோ பார்த்துருந்தா சொல்லம்மா.
நீங்க யாரு? இந்த ஊர்ல புதுசா இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்க யாரு? எங்க இருந்து வரீங்க நீங்க? உங்க ஆடா? உங்க ஆடு எந்த ஆடு?
அம்மாடியா, நானே பக்கத்து ஊருமா. நானே நேத்து ஆடு மேய்க்கிறதுக்காக இந்த பக்கமா வந்தேன். இங்க கூட வரலமா, அந்த எல்லை ஓரமா வந்தேன் நானு. அங்க ஒரு கொல்லி ஓரமா மேய விட்டுருந்தேன். மேய விட்டுட்டு ஒரு நேரம் தேடிய பார்த்து உட்காந்து இருந்தேன், நிழலா இருக்கட்டுன்னு. அப்ப ரெண்டு ஆடு காணோம். நானும் ஓடி நீ எங்க எங்க தேடி பார்த்தேன், காணோம்மா. அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு ஓடின்னு போயிட்டேன். சரி வீடு தேடி வருவேன்னு சொல்லிட்டு நேற்று ராத்திரி ஃபுல்லா பார்த்தேம்மா. விடிய விடிய பார்த்து வரல. அதுதான் பொழுது விடிஞ்சு தேடி வந்துக்கிறோம்மா. இந்த பக்கம் ஏதாவது வந்ததாம்மா? ஒரு வெள்ளை கலர்ல ஒரு ஆடு, ஒரு காக்கி கலர்ல ஒரு ஆடுமா.
என்ன சொல்றீங்க, ஆடா? ஐயோ, நான் பார்க்கவே இல்லையே. இங்க அப்படி எதுவும் வரல ஆடு எனக்கு தெரிஞ்சு. வந்திருந்தா எப்பயும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும். இல்ல வேற எங்கேயாவது போயிருக்கோம். வேற எங்கேயா தேடி பாருங்க, இங்க இருக்காது.
இல்லம்மா, இந்த பக்கம் தான் வந்திருக்கோம். இந்த ஊர் பக்கமா தான் வந்திருக்கோம். அந்த பக்கம் எதுவும் கொல்லி வழி கிடையாதுமா. அந்த கொல்லி வழியில இருந்து அப்படியே போதார் மூலியமா இந்த பக்கம் தான் வந்திருக்கிறோம். ஏதா பாதா சொல்லம்மா. யார் வீட்டுல அது எங்கேயோ வச்சிருக்க போறாங்க. எப்பயும் அது மாதிரி போகாது. அதனால தான் நான் விட்டுட்டு உட்காந்துருந்தேன். இந்த மாதிரி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலம்மா. ஐயோ, ரெண்டு ஆடாச்சே.
சரி, தேடி பாருங்க. அந்த பக்கமா போய் தேடி பாருங்க, அங்க ஏதோ இருக்குதானுங்க. இந்த தெருவுல எதுவும் கிடையாது, அந்த தெருவுல இருக்கான்னு போய் பாருங்க.
சரி அம்மா, நான் அந்த பக்கமா போய் பாக்குறேன். எம்மாடியா எம்மாடியா, நேத்து சாயங்காலம் வாக்குல ஒரு வெள்ளை கலர் ஒண்ணு, காக்கி கலர்ல ஒரு ஆடு அது இந்த பக்கம் வந்ததம்மா. என் ஆடு தான். அதாவது பார்த்தா சொல்லம்மா. நீ பாத்தியா நேத்து இந்த பக்கம் வந்தது ஏதாவது?
ஆடா? சரி, இங்க ஆடு எங்க மேய்க்கிறீங்க? எங்க வந்தது? இங்கேயே ஆடு மேய்ச்சிங்க நீங்க?
எங்க மேய்க்கலம்மா நானு. நானே அது ஒரு பக்கத்துல அங்க மேய்ச்சம்மா நானு. அங்க எல்லா ஆடு மேய்ஞ்சுதான் இருந்தது. இந்த ரெண்டு ஆடு மட்டும் இந்த பக்கமா வந்துட்டு இருக்குதுமா. அதான் இங்க வந்து தேடுறேன் நானு. நேத்து காணாம போச்சு, ராத்திரி ஆகி போச்சு, வரலன்னு தான் சரி தேடி இங்க வந்துக்கிறேன். பார்த்தா சொல்லம்மா.
சரி சரி, என்ன ஆடை சொன்னீங்க? வெள்ளை கலர்ல ஒண்ணு, காக்கி கலர்ல ஒண்ணா? ம், ஆமா, நேத்து பார்த்தேன் நான் ரெண்டு ஆட்டையும்.
என்னம்மா சொல்ற? ஆட்டை பாத்தியா? எங்க இருக்குது? எங்க இருக்குது சொல்லுமா. உன் வீட்டுல தான் வச்சிருக்கிறியா? சொல்லுமா சொல்லுமா, இட்டுன்னு போறேன். ஏதாவது வந்து தின்னுடுச்சா உங்க வீட்டுல?
ஆ, வீட்டு எங்க வீட்டு செடிகள்லாம் தின்னு இருக்கும் தெரியுமா? நான் வந்துட்டேன் உடனே, நான் வந்து துரத்தி விட்டுட்டேன். அந்த பக்கமா போயிடுச்சு, எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது.
என்னம்மா சொல்ற, துரத்தி விட்டுட்டியா? கடவுளே கடவுளே. சரி சரி, அப்ப இந்த பக்கம் தான் வந்துக்குது, அது தெரியுது. சரி, எந்த பக்கமா துரத்தி விட்ட சொல்லு, நான் போய் பாக்குறேன்.
இந்த பக்கம் தான் துரத்தி விட்ட, போய் பாருங்க போங்க, அங்க ஏதாவது இருக்கான்னு.
சரிம்மா, நான் போய் பாக்குறேன். பாக்குறேம்மா பாக்குறேன். இங்க பாரு முத்தியா, நீ தேவையில்லாத வேலை பாக்குற முத்தியா. தேவையில்லாம எதுக்கு இப்ப இந்த ஆட்டை ஓட்டி விடுற நீ? இப்ப யார் வர போறா தேடிக்கின்னு? எங்கன்னா கறி கடைக்கு கொடுக்காம அனுப்பி விடுற.
அம்மா சும்மா இருங்கம்மா, இந்த ஆடு வேற போக மாட்டேது, நானே அனுப்புறேன், நீங்க வேற சும்மா இருங்கம்மா. போ போ, என்ன இது போகவே மாட்டுது? இதே வேணா கொஞ்சம் ரோட்ல இறக்கி விட.
ஓ இருக்குது பாரு, எங்க அங்க தேடி கிடக்குறேன் நானு. எங்கடி போனீங்க நீங்க? நேத்து எல்லாரும் ஒன்னா தானே இருந்தீங்க, மேயறது விட்டு எங்க போனீங்க? எப்பா இப்பதான் எனக்கு வயித்துல பாலை வாத்த மாதிரி இருக்குது. வாங்கடி. சரி, என் ஆடு எப்படி உங்ககிட்ட வந்தது? எங்க இருந்து வந்தது ஆடு? ராத்திரி ஃபுல்லா காணோம் காணோம் தேடிங்க இருந்தேன் நானு. வாடி வாடி, நீதான் அந்த சக்காலத்தி சிரிக்க. என்னடி ஆடு வைக்க விட்டா? என் வீட்டுல தோட்டத்தை ஒண்ணு மேய்க்க சொன்னாங்க. ஆடு வைக்கிறவ ஏதாவது தீனி போட்டு நீ வளர்க்கணும், அதை விட்டு எங்க வீட்டுல மேய் அனுப்புவ. என்னது, யார பார்த்து சக்காலத்தி சிரிக்கி? நீ யாரு? நீ என்ன போய் சக்காலத்தின்னு சொல்றது?
அம்மா தெரியாம நடந்து போச்சு, விடுங்கம்மா. இப்ப என்ன அந்த செடி திரும்ப வளராம போயிட போது? இதை தெரியாம ஆடு வந்து போச்சு, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? சரி விடுமா, அதுக்காக அவங்க கிட்ட கோவமா பேசுறது விடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி, உங்க ஆடு தெரியாம வந்து போச்சு, எல்லாம் நடந்து நடந்து போச்சு. அவங்க அந்த கோவத்துல பேசுறாங்க, நீங்க போங்க, உங்க ஆட்டை எடுத்துட்டு போங்க.
இங்க பாருடியா, நீ மானு சாதாரண போனா நான் விடவே மாட்டேன் நானு. எங்க செடியெல்லாம் தின்னதுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துட்டு போ. என்னது நஷ்ட ஈடா? நஷ்ட ஈடு தராங்க, வாயா.
இங்க பாருங்க, உங்களை தாங்க சொல்றேன், போங்க நீங்க. அவங்க பேசுவாங்க தான், நீங்க போங்க.
இங்க பாருங்க, உங்க ஆடு எங்கேயாவது வேற எங்கன்னா போயிருந்ததுன்னா இந்நேரம் அதுக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோ தெரியாது. எங்க வீட்டுல ராத்திரி பத்திரமா தான் இருந்தது. இப்போ நாங்க ஆட்டை விடுறதுக்காக தான் வந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. நல்லதா போச்சு, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க எடுத்துக்கிட்டு ஆட்டை. சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, நானும் அமைதியா போறேன். அவங்கள பேச வேணாம்னு சொல்லுங்க. ஆமா.